நீங்கள் கேட்ட பாடல் என்ன பாடல் அப்படின்னா, ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிற பாட்டு. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு பிறந்த நாள் இருக்கலாம் இல்லையா, அவர்களுக்கு என்னோட இந்த வாழ்த்தா இந்த பாடல் இருக்கட்டும். அனைவருக்கும் இசை வணக்கம். இசை வணக்கம் என்ன சொல்கிறேன், எதனால சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இசையை பற்றி பார்க்க போகிறோம் இல்லையா அந்த காணொலியில், அதனால் ஒரு இசை வணக்கமாகவே இருக்கட்டும். ஓகே, போன வீடியோவில் ஒரு சின்ன ஒரு முகவுரை கொடுத்தேன் இல்லையா, இன்னைக்கு இசை பிறந்த விதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்கிறேன். இசை பிறந்த வரலாறை பற்றி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இசையாகப்பட்டது அந்த காலத்தில் ம மனிதன், ஆதிவாசி மனிதன் வந்து விலங்குகளை விலங்குகள் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒலி எழுப்பி ஒரு ஓசை எழுப்பி உருவானது, அதுலேருந்து உருவானது தான் இசைன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு கல் இருக்குன்னா ஒரு கட்டையை எடுத்து டன் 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 அடிக்கிறது, இல்லை வாயிலேயே தன்னோட குரல்னாலேயே வந்து ஒரு ஓசை எழுப்புறது, இன்னொரு மனிதனுக்கு, தூரத்தில் இருக்கிற மனிதனுக்கு ஒரு சின்ன சமிகை கொடுக்கறது, எப்படி இப்படி ஒரு பறவை மாதிரி கத்துறது, எப்படி ஒரு குயில் கூவுற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இதை வச்சு நான் இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன் இப்படி ஒரு சமிகை ஒரு வந்து கொடுத்து அது மூலமாகவே இசை உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து கைத்தட்டி, இப்போ கை தட்டும் போது ஒரு இசை உருவாகுது இல்லையா. ஸோ இப்படி இசை வந்து பல வடிவங்கள் இருக்கு. ஓசை தான், ஓசை தான் இசை. அந்த ஓசை எப்படி இசையாகுது? ஒரு கட்டமைக்கப்பட்ட ஓசை தான் இசை. அதாவது structured form, structured form of sound, அதுதான் மியூசிக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இசை வந்து. அதே மாதிரி இப்போ மேற்கத்திய கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள்லாம் வந்து வேலை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே களைப்பாறு வந்து உட்காரும்போது அவங்களுக்கு தோணுன ஒரு நடனத்தையும், அந்த நடனம் ஆடும்போது அதற்கேற்ற ஒரு ஒரு சின்ன கைத்தட்டல், ஒரு இதன் மூலமாக ஒரு ஒலி எழுப்பி ஒரு இசையை உருவாக்குறது. ஏன் நம்மளோட இந்தியாவில் பாரம்பரியமிக்க நம்ம இந்திய திருநாட்டில் தெய்வ வழிபாடுக்கு அந்த காலத்தில் உருவானது தான் தெய்வீக இசை. கர்நாடக இசையெல்லாம் வந்து தெய்வங்கள் வழிபட்டதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு தான் சொல்கிறாங்க. நாட்டுப்புற பாடல், நாட்டுப்புற பாடல் முன் முழுக்க முழுக்க நம்மளோட விவசாயிகள், நம்மளோட உழைப்பாளிகள், அவங்க வந்து தன்னோட களைப்பு களைப்பாறத்துக்கும் தன்னைத்தானே வந்து ஒரு என்டர்டெயின் பண்ணிக்கிறதுக்கும் உருவாக்கியது தான். தனக்கு மனசில் தோணுனதை பாடுவாங்க.
தனக்கு மனசுல தோணுனதை பாடுறது தான் நாட்டுப்புற பாடல். ஸ்பான்டேனியஸாக, அதாவது அந்த அந்த பொழுதுல அவங்களுக்கு தோன்றதை வார்த்தைகளாக வடிவமைச்சு பாடுறது தான் வந்து நாட்டுப்புற பாடல். இப்படி இசைக்கு வந்து ஒவ்வொரு உருவான விதத்துக்கு வந்து ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. ஸோ இது இது போல் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இசையோட சிறப்பு அம்சங்கள், என்ன விதமான இசைக்கருவிகள்லாம் இருக்குது, அந்த இசையை எப்படி படிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.